உத்திரமேரூரில் மாவட்ட செயலர் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற அதிமுக பரப்புரை கூட்டத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் உறுதி, மாவட்ட செயலாளர் பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி குன்னவாக்கம் ஊராட்சியில் மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், அமைப்புச் செயலர் வாலாஜாபாத் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில், சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதியாகிவிட்ட நிலையில் தனி பெரும்பான்மை பலத்துடன் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைக்கும். கட்சி நிர்வாகிகள் உற்சாகத்துடன் மக்களை சந்தித்து வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் வெற்றி குறித்து அனைத்து ஊராட்சிகளிலும் திண்ணை பிரச்சாரங்கள் நடத்தி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள், ஊழலில் சிக்கியுள்ள திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்துக் கூறி அதிமுக ஆட்சியில் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அரிய திட்டங்களை முடக்கியது, அரசு சார்ந்த அனைத்து துறைகளிலும் கமிஷன், கரப்ஷனில் ஆட்சி நடத்தும் திமுகவை நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் வீட்டுக்கு அனுப்புவது உறுதியாகிவிட்ட நிலையில் அதிமுகவினர் உற்சாகத்துடன் மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்க வலியுறுத்தப்பட்டது. அனைத்து ஊராட்சிகளிலும் தெருமுனை பிரச்சார கூட்டங்களில் குளறுபடி வேலைகளில் ஈடுபடும் திமுக தலைமையிலான ஆட்சியின் ஊழல்கள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்து அதிமுக ஆட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளாக நடைபெற்ற சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் உத்தரமேரூர் ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.